கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது திருமுக ஒளியை காட்டியருளும். டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலம் 4ஆம் ஞாயிறு. மறையுரை சிந்தனை. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் பெத்லகேமில் மெசியா பிறப்பார் என மீக்கா வழியாக இறைவாக்குரைக்கிறார். இரண்டாம் வாசகத்தில் எவ்வித ஆடம்பர பலியை காட்டிலும் இயேசுவின் ஒற்றை பலி மூலம் நாம் தூயோராக்கப்பட்டுள்ளோம் என எபிரேயர் புத்தகம் கூறுகிறது. நற்செய்தி வாசகத்தில் கடவுள் மரியா எலிசபெத்தை சந்தித்த நிகழ்வும் மரியாவின் வாழ்த்தொலியின் வாயிலாக எலிசபெத்து தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிகழ்வு பற்றியும் கூறப்படுகின்றது. ஆம், கடவுளின் உண்மையான அனுபவம் தொடர் சங்கிலி போன்றது. தாங்கள் பெற்றுக்கொண்ட அருட்கொடையை தங்களுக்கென வைத்து கொள்ளாமல் பிறருக்கென ஓடி அலைந்து பகிர்ந்தளிப்பதில்தான் உண்மையான தாழ்ச்சி அடங்கியுள்ளது. ஆகவே நாமும் திருவருட்சாதனங்களின் வாயிலாக பெற்ற இறையருளையும் பொருள் செல்வங்களையும் பிறருக்கு கொடுத்து உதவுகிறோமா? சிந்தித்து செயலாக்குவோம்.